நிலைப்பாட்டின் காரண காரியத்திற்குரிய அந்நிலைக்காக அருள் திரு குபேரன் வந்து அகத்தியனோடு தவமிருந்து அற்புத நிலை கொண்ட ஆசியை வழங்கினான் என்று உரைக்கின்றோம். சித்தன்
ஓம் அகத்தீசாய நமக. குபேராய நமோ நமக.
சிவலிங்கமதில் சிவமகா வாழை சித்தனும் பிரம்மாண்ட நிலையவனை அழைத்து வந்து அமர வைத்த அகத்தியனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனும் கண்ட தவம். அத்தவம் கண்ட நிலைதனில் அவர்களோடு தவம் கண்ட ஆற்றல் பெற்ற சீடர்கள் யாவருக்குள்ளும் விளங்கி நிற்கும் இதுகாரும் விளைந்து நிற்கும் விளைய போகி விளைய போகி வருகின்ற அத்துணை கர்ம நிலைகளையும் நீக்கும் வேள்பகிர்வு விழாவாக அவ்விழா திகழும் என்பதை அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நீ உரைத்தவாறு அந்நிலைதனை தாங்கி நிற்போன். அந்நிலைதனை திருமுருகப் பெருமானின் நிலைதனை, அவன் ஆற்றும் நிலைதனை, அவன் கடை பிடிக்கும் நிலைதனை, அவன் உரைக்கும் நிலைதனை, சபை உரைக்கும் நிலைதனை, சித்தன் உரைக்கும் நிலைதனை, சிவம் உரைக்கும் நிலைதனை, ஞானம் எதுவென்று உரைக்கும் நிலைதனை, அரிய முற்படும் நிலைதனை கையாள்வோர்களுக்குள் வேல் சென்றமரும் கர்ம வினைகளை நீக்கி என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலை எதுவென்ற சுற்றமத்தில் உணர்ந்திருக்கின்றீர்கள், சித்தன் உரைப்பான் சச்சங்க விழாதலில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எதுவென்று அகத்தியன் உரைத்த நிலைதனை உணர்ந்த சீடன் உரைக்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. உணர்ந்தவங்க யார் இருக்காங்க? அகத்திய பெருமான் சொன்னதை கேட்டவங்க.
அந்நிலைதனை கடைபிடிக்கின்ற பொழுது அருள்வேல் உள் சென்று அமர்கின்றது என்றுரைத்தோம் அகத்தியன். அந்நிலை எந்நிலை, திருமுருகப் பெருமானின் நிலை எந்நிலை, ஞான நிலை எந்நிலை உரைத்தோம் அகத்தியன் உணர்ந்தோன் உரைக்கலாம் என்று உரைக்கின்றோம்.
எப்படி எப்ப போய் வேலை உள்ள உட்காருன்னு அகத்திய பெருமான் சொன்னாரு.
என்று உரைத்தான்.
நான்கு அகல
சூட்சம நிலை கொண்ட சித்தன் உரைத்தான். அந்நிலை போல் கடைபிடிக்க என்று அந்நிலை கடைபிடிக்கின்ற பொழுது எந்நிலை திருமுருகப் பெருமானின் நிலையாக இருக்கும் என்று அகத்தியன் சூசகமாக அறிவிக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான்
பகிர்ந்தாச்சு.
அந்நிலை உள்ளிருக்கின்றது. நாம் உரித்த கர்ம நிலை வினைகள், விளைந்த வினைகள், விளையப் போகும் வினைகள், விளைந்து கொண்டிருக்கும் வினைகளை வேறு இருக்கின்ற நிலை எந்நிலை கடைபிடிக்கின்ற பொழுது திருமுருகப் பெருமானின் நிலை உள் செல்லும் என்று உரைத்தோம்.
ஒரு நாப் நம்ம ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளும் அதிகாலை எந்திரிச்சு தவம் இருந்து, இல்லாலோட தவம் இருந்து சபை நோக்கி வணங்கி வருகையில் இந்த வேல்பாரி நிலையில் உங்களுக்கு வந்து கர்ம வினைகள் களையப்படும்னு குருநாதர்.
ம் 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 அந்நிலை அந்நிலையெல்லாம் என்னுளைக்கிலிருந்து ஆற்றலாக உமை சேர விளைகின்றது. அந்நிலை என் நிலை.
சரணாகதி நான் அகத்தியன்.
சரணாகதி அடிப்படை.
சரணாகதி நிலை அந்நிலை திருமுருகப் பெருமான் உரைக்கின்ற நிலை, ஞான நிலையை நோக்கி பயணிக்கின்றவன் கடைபிடிக்கின்ற நிலை என் நிலை. அகத்தியன் இதுகாரும் இதற்கு மேல் உரைக்க வார்த்தை சூசகம் இல்லையே.
நான் நான் என்ற அகந்தை அக
அது ஒரு புறம். அதனை அதனை தவிர்த்தால் தான் ஞானம் உள் செல்லும்.
பூஜ்ய நிலைக்குள்ள அமர்ந்து
உம் எதிர்வரவில்லை இன்னும் அகத்தியன்
இல்லாட்டி அன்பா இருக்கு.
முதல் நிலை
திரண்டு நிற்பது எதிர்வரவில்லை.
அகத்திய நாம் மட்டும் சொல்லிக்கிட்டே இரு, நாற்பத்தெட்டு நாள் சொல்லுங்க.
அது என் நாமம் என் நாமம் என் நாமம் உரைத்தால்
சிவமகா வாழைச்சித்தம்.
சிவன்
எல்லாம் அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
ம் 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 திருமுருகப் பெருமானின் நிலை என் நிலை, அவன் உரைக்கும் நிலை என் நிலை, இச்சபை கடைபிடிக்கும் நிலை என் நிலை, ஞான நிலை நோக்கி பயணிக்கின்ற அப் ஞான பயனோன் கடைபிடிக்கும் நிலை என் நிலை.
ஆ இது ஆ அம்மா அம்மன் அவங்க அம்மன
அருள் மாலை சாஸ்தாவிற்கு அணிந்த உமக்கும் அறியவில்லையோ அந்நிலை.
அம்மன நிலை
இதற்கு பதில் கூறியவனுக்கு அகத்தியன் என்றொரு பரிசளிக்கும்.
ஓம் அகதி சாய நமக.
தாய் நமக
இதற்கு மேல் சூசகமான நிலை உரைக்க இயலாது,
அம்மன்.
சபையை வந்து
நேரடியாக.
முதல்
முதல் நிலை
முதல் இடத்துல
முதல் முதல்
சபையில வந்து முதல் நிலையில
முழு இடத்துல வைக்கணும்.
முதல் முழு நிலை,
முதல் நிலையில
முதல் நிலை.
அந்நிலை உயர்நிலை, அது உயர் சீடன் நிலை. என் நிலையை கடைபிடித்தால் ஞான நிலை நோக்கிய ஞான பயனோன் கடைபிடிக்கின்ற நிலை, திருமுருகப் பெருமான் கூறும் நிலை, சற்சங்க விழாக்களில் உரைக்கின்ற நிலை, சிவசபை கடைபிடிக்கும் நிலை,
பூஜ்ய நிலை, பூஜ்யத்தில்
ஒன்றுமே இல்லாத பூஜ்யத்துக்குள்ளிருந்து
ஒன்றுமில்லாத நிலை.
ஒன்று
சரணாகதி.
அருள் வேத நெறிகளெல்லாம் அருள் தேவ நெறியாளர்களெல்லாம் உரைக்கும் நிலை, உயர் ஞானத்திற்கு செல்பவன் கடைபிடிக்க வேண்டிய நிலை என் நிலை.
தன்னையே இழந்து அம்மன நிலையில
அந்நிலை நோக்கிய பயணத்தில்தான் ஞானம் கிட்டும் என்று யாம் உள்ளிட்ட சித்தர்கள் தேவர்கள் ஞானிகள் எல்லாம் உரைக்கின்றார்கள். ஏன் சிவமகா வாலை சித்தனும் உரைத்துக் கொண்டு வருகின்றான். நேற்று இரவு கூட நேற்று இரவு கூட அகத்தியனை தாங்கிய சீடனோடு நூல் தாங்கிய சித்தனோடு உரையாடிக் கொண்டிருந்தான்.
அம்மன நிலை
முழு சரணாகதி, முழு சரணாகதி.
சரணாகதி இல்லை என்றால் சபையில் இடமில்லை சீடனே. எங்கே என் நிலை சென்றது?
எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டுவது.
உன்னைய உள்ள உள்ளுக்குள்ள தன்னிலைய குரு நிலையில தன்னிலைய வச்சு அம்மனை
எதிர்பார்க்கும் அந்நிலை பதில் வரவில்லை.
தன்னை முழுமையாக இழந்த நிலை.
உம் இது இழந்தால் தான் அனைத்தும் பெற முடியும். உம்
அந்நிலையே உன்னிலை ஐயா.
அருள் பெறும் சைவ நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அந்நிலையை கடைபிடிப்பது ஒன்றே அற்புதமான திருமுருகப் பெருமானுடைய ஆற்றலை பெரும் நிலை, உயர் சைவ நிலை என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நெறியை இவன் உரைத்தவாறு உரைத்து விட்டான் சூசகமாக, விரதம் போன்று கடை புரியுங்கள் என்று.
காருண்யம். ஆமா, நாற்பது
அதன் அர்த்த நிலை என்ன? உயர் சைவ நெறி ஆற்றல் கொண்ட உயர் நிலைகளுக்கெல்லாம் உயர் நெறியாய் விளங்கும் அந்நெறியை கடைபிடிக்கின்ற பொழுது என் நிலையையும் அடையலாம்.
சைவம்.
என் நிலை கொண்ட திருமுருகப் பெருமானுடைய அருள்வேல் உள் செல்லும், அது பணியாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கே சென்றது அவ்வார்த்தை?
காருண்யம் இது சைவம் இலக்கு.
எங்கே சென்றது? மகிழ்வோம்.
இந்த இதுல ஆசில சொல்லியிருக்கலாம் முருகப்பெருமான் முன்னாடி சைவ நெறியை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்களுக்கும் இங்க குபேரன் உங்க வீட்டுல இருந்து அனுக்கிரகம் கொடுப்பாரு. ஆனா சபையில கொண்டாந்து தந்துடும். நாற்பத்தி எட்டு நாளும் குபேரன் உங்க வீட்டுல வந்து உட்காருன்னா சபைக்காக சேர்க்கணும். நீங்க நிரந்தரமா தங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்க இன்னைக்கு கூட ஒரு அம்மா வேலை பார்த்த சம்பளத்தை ஃபுல்லா சபைக்கு கொண்டு வந்து கொடுத்துருச்சு. என்ன அப்பா இந்த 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 நாற்பத்தி எட்டு நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கிடையாது, இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். பாக்கியராஜ் நடிச்ச படம் அந்த ஏழு நாட்கள், அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் கிடையாது. சபையில உள்ள நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் உயர்வா சபைக்கு சரணடைங்க. உங்களோட இகலோகத்துல வரக்கூடிய அத்தனை நிலைக்கும் சபைக்கு உங்க ஆற்றல் கீற்றல் உழைப்பு எல்லாத்தையும் சபைக்கு தாரை வார்த்து கொடுங்க. தாரை வார்த்து கொடுக்கணும், கொடுக்க போறைய அப்படின்னா தான் விழா சிறப்பாக அமைஞ்சு உங்களோட ஆன்மாக்களும் அதோட ஐக்கியமாகும். உயர்வான விழாவா நடக்க போகுது. அதாவது இந்த சபை தோன்றின காலம் முதல் வந்து இயல்புல வந்து பெருவிழாவா நடக்கணும்னு போட்டு விட்டு அவங்களால முடிஞ்ச உடல் உழைப்பு பொருள் உழைப்பு ரெண்டு முடியாதவங்க ஆட்களை சேர்த்து விடுறது. எந்த பணினாலும் செய்யலாம். பத்து நாளைக்கு முன்னாடியே சீடர்களுக்கு இங்க வந்து தந்ததுக்கு அனுமதி உண்டு. என்ன சபை சீடர்களுக்கு தொண்டாட்ட உடல் உழைப்பு செய்யறவங்க அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து கூட செய்யலாம். இங்க ஏற்பட்ட பணிகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து சபை வந்து எல்லாருக்கும் தங்குறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்ய போகுது. எத்தனை சீடர்கள் வேணாலும் வந்து தந்த தொண்டு ஆற்றலாம். தொண்டு இங்க ரொம்ப இருக்கு. என்ன வேலை இருக்குன்னா கிராமத்தை பூரா சுத்தப்படுத்துறது கூட சபையோட வேலை தான். அதனால யாருனாலும் வாங்க, எல்லாருக்கும் வாசல் கதவு திறந்தான் இருக்கும். இடையிலாது பத்து நாட்களுக்கு வந்து இங்க சீடர்களுக்கு அனுமதி கொடுக்கும். ஓம் அகத்தீசாய நமக.